அந்த sukiran உச்சம்ங்கிறது வந்து உங்களுக்கு பார்க்குறப்ப மீனராசியில sukiran உச்சம். மீனராசியில் எந்த கிரகம் இருந்தாலுமே அது பிரபல்யமாகும். மீடியாக்குள்ள இருக்கவங்களாம் அதான் மீடியாக்குள்ள நிறைய பேர் இருப்பாங்க sukiran உச்சமானவங்க. sukiran உச்சமானதுனாலே நிறைய பேருக்கு இதெல்லாமே sukiran. குறிக்கக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்குறப்ப பால்வினை நோய்கள்.
சார், இப்போ பண விஷயங்கள்ல வந்து ரொம்ப சேஃபா இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபினான்ஸ் பண்றவங்களா இருக்கட்டும், அந்த மாதிரியான தொழில்களை வந்து தேர்ந்தெடுக்க கூடாதா
ஆமாம், கண்டிப்பாக ஏமாந்துருவாங்க அவங்க.
சார்? இப்ப பொதுவா ஜாதகம் பார்க்க போறோம்னாலே நான் கேட்ட வரைக்குமே வந்து ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம் வந்து sukiran நீச்சத்துல இருக்காரு, அதனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்
ஸோ இந்த சுக்கிரனுங்கிற வார்த்தையை நான் நிறைய கேட்டிருக்கேன். சுக்கிரனை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி கிரகமா ஏத்துக்கலாமா சார்?
இது கிரகங்களை வந்து ஃப்ரெண்ட்லி கிரகம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நிறைய இப்போ உதாரணத்துக்கு sukiran உச்சம் நீசம்.
ம்.
ஒரு ஆண் ஜாதகத்தில் sukiran உச்சமாக இருந்தால் அவர் கல்யாணம் அவ்வளோ வேகமாக ஆகிறது இல்லை. நிறைய பேர் sukiran உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு sukiran உச்சம்டான்னு சொல்லுவாங்க. sukiran உச்சமானவங்களுடைய வாழ்க்கையில் கேட்டோம்னா அவங்க எப்போ பார்த்தாலும் பணத்துக்காக இயங்கிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஈஸியாக பணம் கைக்கு வராது, ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. அதே மாதிரி பணத்தினால் ஏமாறப்படக்கூடிய நபர்கள் இவங்களாம் அந்த sukiran உச்சம் தான். இதில் என்னன்னா அந்த sukiran அப்படிங்கிறது வந்து பிரபலியமாகும். அந்த sukiran உச்சம்ங்கிறது வந்து உங்களுக்கு பார்க்குறப்ப மீனராசியில் sukiran உச்சம். மீனராசியில் எந்த கிரகம் இருந்தாலுமே அது பிரபலியமாகும். sukiran யாருக்கெல்லாம் உச்சமாக இருக்கோ அவங்களாம் பாப்புலராக இருப்பாங்க.
ம்.
மீடியாக்குள்ள இருக்கவங்களாம் அதான் மீடியாக்குள்ள நிறைய பேர் இருப்பாங்க sukiran உச்சமானவங்க. அப்போ மீடியாக்குள்ள இருக்கவங்க அந்த sukiran உச்சமானதுனாலே நிறைய பேருக்கு கல்யாண வாழ்க்கை பஞ்சாயத்து ஆகிட்டே இருக்கும். அப்போ sukiran அப்படிங்கிறது எதெல்லாம் குறிக்குது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா, நம்மளுடைய செல்வ செழிப்பை குறிக்குது, அல்லது என்னுடைய ஈர்ப்புத்தன்மை குறிக்குது. அட்டென்ஷன் அப்படிங்கிறத, அந்த அட்ராக்ஷன் அப்படிங்கிறது என்னுடைய ஈர்ப்புத்தன்மை குறிக்குது. அதுக்கப்புறமா என்னுடைய பெண் தோழிகளை குறிக்குது. அதுக்கப்புறமா என்னுடைய ஆசை அபிலாசைகள், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்குது. இதெல்லாம் சேர்த்து தான் வந்து இதைத்தான் வந்து ஜோசியத்தில் sukiran வச்சு பார்க்குறோம். உறுப்புகள்னு பார்க்குறப்ப கண்ணு, கண்ணம் எதெல்லாம் அழகுபடுத்தி கொடுக்குதோ அது, பெண்களுக்கு வந்து எது கவர்ச்சி கொடுக்குதோ அந்த பொருள்கள் எல்லாமே, ஆண்களுக்கு எது கவர்ச்சி கொடுக்குதோ அந்த பொருள்கள் எல்லாமே இது வந்து மாறலாம். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்களுக்கு வந்து ஷோல்டர் தான் வந்து அவரை ஹேண்ட்ஸமாக காட்டுதுன்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கு சில உறுப்புகள் சொல்கிறாங்க. அப்போ அந்தந்த உறுப்புகளை நம்ம சுக்கிரனில் கொண்டு போய் வச்சுக்க வேண்டியதான். எது அடுத்தவங்களை ஈர்க்குதோ அந்த உறுப்பு வந்து sukiran அப்படின்னு சொல்கிறாங்க. பல் அப்படின்னு சொல்கிறாங்க, பல்லை முன்வரிசை பல்லுன்னு சொல்கிறாங்க. கண் அப்படின்னு சொல்கிறாங்க, கண்ணையும் ஒத்த கண்ணு, ரெண்டு கண்ணு இல்லை, ஒத்த கண்ணு, ஏதாச்சும் ஒரு கண்ணு, ஓகேங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே sukiran. குறிக்கக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்குறப்ப பால்வினை நோய்கள். அப்புறமா வந்து குழந்தை பிறக்கிறது சம்பந்தமான, குழந்தை பிறக்கிறதுல 3 டைப் ஆஃப் குழந்தை இருக்குது. ஒன்று நோய் வந்து குருங்கிறது வந்து மரபு ரீதியாக டாக்டர்கிட்ட செக் பண்ணுவாங்க. இவருக்கும் செம்மன் கரெக்டாக இருக்கும், இவங்களுக்கும் யூட்ரஸ் கரெக்டாக இருக்கும், எல்லாமே பக்காவாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு குழந்தை பிறக்காது. இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குறது குரு. இவருக்கு செக் பண்ணுவாங்க, கவுண்டிங் கம்மியாக இருக்கும், மோட்டாலிட்டி கம்மியாக இருக்கும், வால் இருக்காது, தலை இருக்காது அணுவில். இவங்களுக்கு வந்து எல்லா கருமுட்டையும் 7 முட்டை வரும், 7 முட்டை ரப்சர் ஆகாமல் வெளியே போயிடும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குறது குரு சூரியன். ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன் கொடுத்துட்டே இருக்கும், ரெண்டு பேத்துக்கு இடையில ஏதாச்சும் ஒரு கான்ட்ரவர்சி கொடுத்துட்டே இருக்கும், ரெண்டு பேரும் சேர விடாது, ரெண்டு பேத்துக்கு இடையில ஏதோ ஒரு அந்த டிசீஸ் இருந்துகிட்டே இருக்கிறது எல்லாமே sukiran. அப்போ இந்த மாதிரி பால் தொடர்பான ஒரு பிரச்சனைகளை கொடுக்குறது sukiran. அப்போ இந்த விஷயங்கள் இடம்னு குறிக்கும் பொழுது எதெல்லாம் வந்து அழகு பொருள்களோ, டெக்ஸ்டைல், சினிமா தேட்டரு, கல்யாண மண்டபம், இந்த மாதிரி இடங்களெல்லாம் குறிக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் sukiran வந்து உச்சமானாலோ நீசமானாலோ ஆட்சி பெற்றாலோ, sukiran வக்ரமோ பரிவர்த்தனையோ சந்தியில் இருந்தாலோ அவங்களுக்கு வந்து இந்த சுக்கிரனுடைய தன்மைகள் கொஞ்சம் பிரச்சனை வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் sukiran பவரானா இந்த பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு வந்து நோயின்னு பார்க்குறப்ப நம்ம பேசின நோய்கள்லாம் அவங்களுக்கு வரும் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஆண்களுக்கு தான் பெரிய பாதிப்பு, பெண்களுக்கு பாதிப்பு இல்லை. தொழில்கள்னு பார்க்குறப்ப அழகு கலைகள், அதுக்கப்புறமா வந்து இந்த மீடியா, அதுக்கப்புறம் பணத்தை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், அதுக்கப்புறமா வந்து இந்த நர்சிங் அப்படின்னு சொல்கிறது, அப்புறமா அழகு டிசைனிங், டெக்ஸ்டைல், ஆபரண பொருட்கள், ஆடை பொருட்கள், இதெல்லாம் செய்யறதெல்லாம் sukiran தான். அப்போ இந்த ஜாதகத்தில் sukiran பலமாக இருந்தால் இந்த விஷயங்களெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமாக குடும்ப உறவுகளுக்குள்ள ஆண்களுக்கு திருமண பந்தத்தை முக்கியமாக கெடுக்கக்கூடியது இந்த sukiran அதிகாரமாக இருக்கிறதா. அது மட்டும்தான் அதில் பிரச்சனை. மீதி வந்து இந்த காசுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லாக இயங்குறது, அடுத்தவன்ட்ட காசை கொடுத்து ஏமாந்து போகிறதெல்லாம் இந்த sukiran தான்.
Okay sir. இப்போ பொதுவா ஜாதகத்தை பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ நிறைய வந்து இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான விஷயங்கள் தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இல்ல இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படி. ஆனா நம்ம வந்து இந்த இந்த ஏரியாக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சூதானமா இருந்துக்கணும் அப்படின்னா அது எதுவா இருக்கும் சார்?
அதான் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. இந்த திருமண விஷயங்கள் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை கெடுத்துட்டே இருக்கும். இதில் கவனமாக இருக்கணும். மெயினான வாழ்க்கையில் இந்த ரெண்டு தான் மெயின். அந்த ரெண்டையுமே sukiran காலி பண்ணி விட்டுரும்.
சார், இப்போ பண விஷயங்கள்ல வந்து ரொம்ப சேஃபா இருக்கணும் அப்படின்னா இந்த ஃபினான்ஸ் பண்றவங்களா இருக்கட்டும், அந்த மாதிரியான தொழில்களை வந்து தேர்ந்தெடுக்க கூடாதா சார்?
ஆமாம், கண்டிப்பாக ஏமாந்துருவாங்க அவங்க, எப்படியாச்சும் ஏமாந்துருவாங்க.
ம்.
அதே மாதிரி சாதாரணமாக இப்போ வந்து நான் பணம் வாங்கி வச்சிருக்கிறேன், ஒரு 10 லட்ச ரூபா வச்சிருக்கிறேன், நான் ஒரு வேறு விஷயத்துக்காக வாங்கினேன், ஏதோ ஒரு அது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு 10 லட்ச ரூபா இருக்கிறது தெரியுது, எனக்கு கொடு, நான் உனக்கு வட்டி கொடுக்குறேன், நீ ஒரு வட்டிக்கு வாங்கினா 5 வட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறாருன்னா நான் கொடுத்துருவேன்.
ம். ம்.
அவன் ஆட்டையை போட்டு போயிடுவான்.
ம்.
நான் அசல் வட்டி எல்லாத்தையும் சேர்த்து நான் கட்டுற மாதிரி ஆகி போயிடும் இந்த sukiran இருந்தால். அதனால் அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேர்கள் மகர் சித்ரா, லதா, ஸ்ரீ இந்த மாதிரி பேர்கள்லாம் அவங்க குடும்பத்தில் இருக்கும் நம்ம பார்க்கணும்.
Okay sir. இப்போ வந்து sukiran உச்சத்துல இருக்காங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க இல்லையா? இது வந்து எப்பயுமே இருக்காத ஒரு விஷயம் தான். கொஞ்ச நாள் கழிச்சு sukiran வந்து நீச்சம் அடைஞ்சிருவாருங்கிறப்போ அது அப்படியே மாறுமா சார்?
இல்லை, sukiran அப்படிலாம் நீச்சம் அடைய மாட்டார். இப்போ என் ஜாதகத்தில் இப்போ நீங்கள் வந்து எத்தனாவது மாதம் பிறந்தீங்க அப்படின்னா நான் 5வது மாதம் பிறந்தேன்னு சொன்னீங்கன்னா எப்போ கேட்டாலும் அதே தானே சொல்ல போறீங்க.
ம். ஆமா.
அது மாதிரி sukiran உங்கள் ஜாதகத்தில் எப்பயுமே அங்கே தான் இருக்கும்.
ஆனா இப்போ ஜாதகம் பாக்குறப்ப சொல்றாங்க இல்லையா சார், இப்போ வந்து உங்க ஜாதகத்துல sukiran நீச்சம் அடைஞ்சிருக்காரு, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்கல்ல.
ஆஹா, அப்படிலாம் இல்லை. அதான் வந்துங்க இப்போ கோச்சாரத்தில் sukiran நீசமாக இருக்காருன்ற அது ஒரு மாதிரி உங்களை இது பண்ணுறதுக்காக ஒரு சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லுவாங்க தவிர உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எத்தனை நூற்றாண்டு கழிச்சா அதே இடத்துல தான் இருக்க போகுது. அதனால் கிரகங்கள் மாறாது, என்னோட வாழ்க்கை மாறாது. இதில் என்னன்னா கோச்சாரன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இன்னைக்கு கிரக நிலைகள் என்ன செய்யணும், என்னோட ஜாதகத்தை இக்னைட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ சில ராகுவோ கேதுவோ அந்த சுக்கிரனை தொடும்போது அந்த பிரச்சனை அதிகமாகும். அது தொடாத போது பிரச்சனைகள் குறையும். இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கலாம் தவிர, ஆனால் அந்த பிரச்சனை எப்பயுமே வேற வேற வடிவத்தில் வந்துகிட்டே தான்.
இப்ப இந்த sukiran உச்சத்துல இருக்கோ இல்ல நீச்சத்துல இருக்கோன்றப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னா வேற ஏதாவது ஒரு கிரகம் சேர்றப்போ இந்த பிரச்சனை வராம தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. இது இந்த விதிவிலக்கே கிடையாது ஜோசியத்தில். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சுக்கிரனை வந்து பாபிகளோட சேராமையோ, சுபர்களால் பார்க்கப்பட்டாலோ, சுபர்களோடு கூடியோ, சுபர்களுடைய வீடுகளில் அமர்ந்தாலோ அந்த sukiran தன்னுடைய பலத்தை இழந்துரும், நல்லது செய்யலாம்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. நம்ம சொன்னக்கூடிய லாஜிக்கில் எங்கே போய் உட்காந்தாலும் பஞ்சாயத்து பஞ்சாயத்து தான். ஏன்னா அது கடந்து தான் ஆகணும் அவனுடைய விதி அப்படிங்கிறதுனால இது மாதிரி எந்த ஒரு விதி விலக்குமே நம்ம இதில் கிடையாது அப்படின்னு. அப்போ ஒரு இந்த sukiran பலமாக இருந்தால் அவங்க வந்து இந்த டீச்சிங் லைனில் இருக்கிறது, டெக்ஸ்டைலில் ஒர்க் பண்ணுறது, மீடியாவில் ஒர்க் பண்ணுறது, இது மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
யாரெல்லாம் டீச்சிங் இந்த நான் சொன்னக்கூடிய லைனில் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை இயற்கையாகவே வரும்.
ம்.
அப்போ ஒன்றை வச்சு ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கிறது. அப்போ இப்போ என்னுடைய அம்மா பேர் லட்சுமின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னுடைய அம்மா பேர் லட்சுமி, சித்தி பேர் லட்சுமி, இப்படின்னு லட்சுமின்னு பேர் எங்கள் குடும்பத்தில் இருந்தால் என்னுடைய குடும்பத்தில் நிறைய பேருக்கு 30 வயசு ஆயிரம் கல்யாணம் ஆகும். அப்போ இந்த sukiran பலமானாலோ, sukiran ராகு கேதுவோட சேர்ந்தாலோ, சுக்கிரனுக்கு அடுத்த ராசியில் ராகு கேது இருந்தாலோ அவங்க வந்து 29 வயசு ஆண்கள் கல்யாணம் பண்ணுறது சிறப்பு. அதே மாதிரி சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாக்குன்னு இருந்துச்சுன்னா 2 கல்யாணம் ஆகிறதெல்லாம் பார்க்குறோம்.
ம்.
யாருக்கு? மனைவிக்கு, இவருக்கு இல்லை, மனைவிக்கு 2 கல்யாணம் ஆகும். இல்லைன்னா ஏற்கனவே திருமணமானவங்களோட கனெக்ஷன் வச்சுக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்க்குறோம். இப்போ sukiran பலமானால் இதெல்லாம் நடக்கும்.
Okay sir. இப்போ நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, sukiran வந்து இருக்காங்க. அதனால வந்து 2 கல்யாணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டிட்டீங்கன்னா, அது சரியா போயிடும் அப்படிங்கிறாங்க.
ம்
நீங்க வந்து பரிகாரமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அப்ப இதெல்லாம் எந்த வகையில எடுத்துக்கிறது?
இது அதான் நான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து பாவம் மக்கள் ஏதோ குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ வாழை மரத்தை பைக்கில் உட்கார வச்சு படத்துக்கெல்லாம் கூட்டு போக வேண்டியதான், தேட்டருக்குலாம் இல்லை ஹனிமூன் கூட்டு போக வேண்டியதான், கொடைக்கானலுக்கு வாழை மரத்தை பஸ்ஸில் ஏற்றி உட்கார வச்சுன்ற மாதிரி இது இவங்களாம் நினச்சி ஏதாவது செஞ்சுக்கிறாங்களே தவிர அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் என்னத்தை கட்டினாலும் சரி, இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா பெண்களுக்கு இப்போ இது வந்து மறைமுகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு என்னுடைய கிளைண்ட் ஒரு 3 பேர் சொல்லி கேள்விப்படுறாங்க. எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு.
ம்.
என்னன்னா, குடும்பத்தில் வயசானவங்க இருப்பாங்க இல்லைங்களா, பெண்களுக்கு இது மாதிரி 2 கல்யாணம் இருக்குன்னு ஜாதகத்தில் தெரிஞ்சுச்சுன்னா குடும்பத்தில் வயசானவங்க யாரையாச்சும் வச்சு தாலி கட்டிக்கிறாங்க, வெளியே தெரியாமல். வீட்டுக்குள்ளேயே வந்து வயசானவங்க மாமா அது மாதிரி இருப்பாங்க, ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க, வயசான தாத்தா யாராச்சும் இருப்பாங்க, மாமா மாதிரி, மாமா அந்த முறைக்கு வருவாங்க. அவங்களுக்கு இந்த பிள்ளை தாலியை கட்ட சொல்லிட்டு அவங்க கையால் ஒரு 2 நாள் கழட்டி விட்டுருது. இது வந்து ஒரு பரிகாரமாக செய்கிறாங்க. என்னென்னமோ வகையில் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு சரி பண்ணணும்னு பார்க்குறாங்க. அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஜாதகத்தில் இருக்கிறது நடக்குமா.
இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.